தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாய் கண்ணில் பட்டுவிட்டால் ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயத்தை கேள். நீ வாழ வேண்டிய வாழ்க்கையை இன்னொருவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உன்னுடைய சந்தோஷத்தை பறித்து அவர்களெல்லாம் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, நியாயம் நீதி என நான் வாழ்க்கை வாழ்ந்து கண்ணீர் என்ற கடலில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறேனே, எனக்கு நீதி கிடைக்காதா அப்படி என்று என் தங்கப்பிள்ளை கண்ணீர் மல்க மனம் குமரி அழுகிறது. அதுவும் உண்ணாமல் உறங்காமலும் அழுது கொண்டிருக்கிறது. தங்க பிள்ளையே, உனக்குண்டான நீதியும் நியாயமும் நான் வாங்கி கொடுக்கிறேன். இந்த வரம் தரும் வாராகி தாயை தேடி வா. ஒரு முறை வந்து பச்சை ஆடையை அணிந்து கொண்டு வா. நிச்சயம் 12 நாட்களில் வெற்றி.
எனக்கு பல நாட்களா பல வருடமா வந்து சில விஷயத்துக்கு நீதி கிடைக்கல, நியாயமே எனக்கு வழங்கல. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பரிகாரத்தையும் செஞ்சுட்டேன், எவ்வளவோ விஷயங்களை நான் பார்த்துட்டேன், ஆனா எனக்குண்டான நீதி இன்னமும் கிடைக்காம மனம் குமுறிட்டு இருக்கேன் அப்படின்னு அழுகிற தங்க பிள்ளைகளுக்கு ஒரே பரிகாரம், நம்மளுடைய பச்சை நிற ஆடையை அணிஞ்சுக்கிட்டு பச்சை துணியில ஒரு ரூபா நாணயத்தை முடி போட்டு நம்ம வரம் தரும் வாராகி ஆலயத்துல கொண்டு வந்து சூலத்துல கட்டிட்டு அம்பாள் அருள்வாக்கு கேட்டு வராகி நாணயத்தை வாங்கி 12 நாட்கள் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் எப்பேற்பட்ட பல போராட்டமாக இருக்கட்டும், பல வருஷம் வந்து இழுபறியா இருக்குது, வழக்கெல்லாம் இழுபறியா இருக்கு அப்படின்னா கூட நம்ம அம்பாள் 12 நாட்கள்ல உங்களுக்கு உண்டான நீதியை வழங்குறாங்க. அதனால கட்டாயமாக நம்பிக்கையோடு வந்தா நல்லது நடக்கும். நம்ம அம்பாள்.